வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட் மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிலே senior bailiff, junior bailiff, examiner, reader, xerox operator மற்றும் தோட்டக்காரர், காவலர் மற்றும் சமையலர் மற்றும் உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி விருதாச்சலம் மற்றும் செந்துறையிலே பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி தேவைப்படுவோர் T N P S C group four, T N U S R B இரண்டாம் நிலை காவலர், பிஜிடிஆர்பி தமிழ் பாடம் என்று மூன்று முறை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே பயிற்சியில் சேர்ந்து தேர்ச்சி பெற்று அரசு பணியாளராகி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பிலே பயிற்சி தேவைப்படுவோர் தாங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளவும். விருதாச்சலம் மற்றும் செந்துறையிலே நமது பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சியில் சேர்ந்து பயனடைவீர். மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்புக்கு எழுத்து தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சியில் சேர்ந்து பயனடைவீர். அரசு பணியை பெற்று பயனடைவீர். உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி, விருதாச்சலம் மற்றும் செந்துறை.